அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட அண்ணாமலை நிர்வாகிகள் கூட்டம், பிஜேபி நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் கலந்துக்கல. அந்த கூட்டத்தில் நிர்மலா சீதாராமன் பேசிய சில விஷயங்கள் ரொம்ப பெரிய சர்ச்சையாயிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி பெரிய லெவலில் ஜெயிச்சிருக்கோம். அதாவது கூட்டணியை நல்லபடியாக செய்திருந்தால் பெரிய லெவலில் வெற்றி நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். ஒரு சீட்டு கூட போகாததுக்கு சிலருடைய ஈகோ தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அண்ணாமலை இருந்தே ஆகணும் அமைதியாக, இல்லைன்னா அவர் சிக்கல். அதனால தான் அவருக்கு என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் ஜி கே வாசன் நினைவு சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய முற்போக்கு கூட்டணியினுடைய ஆட்சியில் வந்து கண்டிப்பாக யார் தலைமையில், எடப்பாடியார் தலைமையில் தான் ஆட்சி அமையும் அப்படின்னு ஒரு வார்த்தையை பகிரங்கமாக ஸ்டேஜ்லேயே சொல்கிறார்.
ம். ம்.
சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் வந்துட்டார்.
ம். ம்.
பிஜேபி வந்து இருக்கிற சூழ்நிலையை அனுசரித்து போகிற வழியை பாரு, தனியாக ஆவர்த்தனத்துக்கெல்லாம் வேலை இல்லை அப்படின்னு டேரிங்காக சொல்லிடுச்சு கூப்பிட்டு.
ம்.
யாருக்கு? அண்ணாமலைக்கு. அதனால தான் அண்ணாமலையும் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
நீங்கள் நீங்கள் பிஜேபியை தாண்டி வேறு எங்கேயுமே இனிமேல் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க அண்ணாமலையை. தனி கட்சி ஆரம்பிச்சாதான். நீங்கள் வேற எங்கே போய் நிற்க முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க?
ம். ம்.
அவரால் வேற எங்கேயுமே போக முடியாதுல்ல. ஒரு பதிமூணு மாவட்ட செயலாளர்கள் மேலே கடுமையான அதிருப்தி இருக்கு, சரியா இல்லை, அவங்க ஒர்க் பண்ணலை.
ஓ!
ஸோ அந்த பதிமூணு மாவட்ட செயலாளர்களையும் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி ம மகன் மிதுன் வந்து ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காரு. சரியா ஒர்க் பண்ணலை அவங்க, அதனால பதிமூணு மாவட்ட செயலாளரையும் மாற்றிடலாம். ஸோ அதுக்கான அறிவிப்புகள் படிப்படியாக வந்துடும் அப்படின்றாங்க. இப்போ மிதுனை மீறி எதுவுமே கிடையாது இன்னைக்கு AIADMK. அதுதான் இன்னைக்கு சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்களேன். எடப்பாடி சும்மா சொல்லிட்டு இருக்காரு, வாரிசு கிடையாது, அது கிடையாதுலாம் சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் கிடையாது. என்ன அவருக்கு வந்து ஒரு பையன் தான் முதல் ஒவ்வொரு இடத்துக்கு போய் பார்க்குறாரு, கூட்டத்தை பார்க்குறாரு. இன்னைக்கு கூட பாருங்க, சசிகலா ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்தீங்கன்னா தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு தேர்தல் சரியா இருக்கும், இல்லைன்னா சரியா இருக்காது. ஆடுகள் ரெண்டும் மோதிக்கிட்டு இருக்கிறப்போ அந்த ரத்தத்தை குடிக்கிறதுக்காக ஓநாய்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. நிர்மலா சீதாராமன் வந்த அன்னைக்கு இந்த அறிக்கை எதுக்குங்க வேணும்? நிர்மலா சீதாராமனும் எடப்பாடியும் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சி நடக்குது தெரிஞ்சதுதான் இன்னைக்கு வந்து சசிகலாவை வந்து ஒரு அட்வைஸ் ஒரு மறைமுகமாக வந்து இது பிஜேபியே சொல்ல சொல்லியிருக்கலாம்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம், வணக்கம்.
சார், அ இன்றைய தினம் AIADMK வினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அதைத் தொடர்ந்து பாஜகவினுடைய அந்த க- காரியகர்த்தாக்களுடைய மீட்டிங்களும் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. அதுல மத்திய நிதியமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவங்களுடைய அந்த அவங்க வந்து அவங்க தலைமையில அந்த மீட்டிங் கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள் நம்ம பார்த்தோம். இதுல திரு அண்ணாமலை அவர்களுடைய பிரசன்ஸ் இல்ல அப்படின்ற செய்திகளும் வந்துட்டு இருக்கு சார்.
ஆமா.
இதுல என்ன தகவல் சார்?
ஆமா, நீங்க அண்ணாமலை வந்து இன்னைக்கு காலையில அந்த ஜி கே மூப்பனாருடைய நினைவு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடந்த கூட்டம் அது. எடப்பாடி கலந்துக்கிட்டாரு, எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட அண்ணாமலை நிர்வாகிகள் கூட்டம், பிஜேபி நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் கலந்துக்கல. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டத்தில் நிர்மலா சீதாராமன் பேசிய சில விஷயங்கள் ரொம்ப பெரிய சர்ச்சையாயிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி பெரிய லெவலில் ஜெயிச்சிருக்கோம். அதாவது கூட்டணியை நல்லபடியாக செய்திருந்தால் பெரிய லெவலில் வெற்றி நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். ஒரு சீட்டு கூட போகாததுக்கு சிலருடைய ஈகோ தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அவங்க ஒழுங்காக உட்காந்து பேசி சரி பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா பெரிய லெவலில் ஜெயிச்சிருக்கோம் பாஜக.
ம்.
அதான் என்ன சொல்கிறாங்க, அண்ணாமலை சரியா இல்லை, AIADMK கூட்டணியை வந்து அவர் விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்காங்க, ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து எல்லாருக்கும் இப்போ இன்னைக்கு வந்து ரொம்ப வைரல் ஆயிருக்குன்னு வச்சுங்களேன். பட் ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், நிர்மலா சீதாராமனுக்கும் அண்ணாமலைக்கும் பெரிய லெவலில் ஜிங்க் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருப்பாங்க. அண்ணாமலை பற்றி அவருடைய சொத்துக்கள், அவருடைய சூழ்நிலைகள், அவருடைய வளர்ச்சி, இது எல்லாத்தையுமே வந்து நிர்மலா சீதாராமன் புட்டு புட்டு வச்சாங்க. அதனால தான் மோடி வந்து பெரிய லெவலில் அண்ணாமலையை தனியாக அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம பல முறை பேசியிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அண்ணாமலை அங்கே லண்டன் போயிட்டு வந்ததுக்கப்புறம், படிக்க போகிறேன்ட்டு போனார்ல, போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவரை வந்து மோடி தனியாக பார்க்கவே இல்லை.
ம்.
நீங்கள் அமித்ஷா பார்த்தாங்க, போனாங்க, வந்தாங்க, நீங்கள் அதுக்கப்புறம் போகவே இல்லை.
ம்.
மோடியும் பார்க்க அனுமதிக்கலை. காரணம் என்னென்னா, நிர்மலா சீதாராமன் கொடுத்த ரிப்போர்ட் தான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு நடந்த நிர்வாகிகள் கூட்டத்திலையுமே ஒரு பெரிய லெவலில் நமக்குள்ளே சண்டை போடுறதை நிப்பாட்டிக்கங்க, மொதல் கட்சி வளர்ச்சி தான் முக்கியம், புரியுதுங்களா? போன முறை வந்து நம்ம நல்லா ஜெயிச்சிருந்துருக்கலாம் பாராளுமன்ற தேர்தலில், கூட்டணி சரியாக அமையலை, அதுக்கு ஒரு சிலர் தான் காரணங்கிற மாதிரி மறைமுகமாக சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் கட்சி நலனை மட்டுமே பாருங்கள், தனிநபர் வளர்ச்சி, தனிநபருடைய ஒரு முக்கியத்துவத்தை வந்து பெருசாக நினைக்காதீங்க, நான்லாம் அப்படி தான் இருந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட அண்ணாமலையை தான் மறைமுகமாக நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பரவலான பேச்சு பரபரப்பாக போயிட்டுருக்கு. பட் அது இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, அப்ரிஷியேட் பண்ணி இந்த முறை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்க வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன, தலைமை சொன்ன விஷயத்தை கேட்கறதுக்கு மாநில நிர்வாகிகளும் சரியாக இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன், அதனால இந்த முறை நம்ம வந்து நல்லா ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிருக்கிறாங்க.
ம், ம், ம்.
அதனால இது வந்து அண்ணாமலையை ம், கிட்டத்தட்ட மறைமுகமானு சொல்லணும், பகிரங்கமாகவே நிர்மலா சீதாராமன் ஒரு செக் வச்சு பேசியிருக்கிறாங்க.
ம். இது ஏற்கனவே அம்மையார் நிர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும், அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு லா ஒரு குரூப்பிசம் இருக்கு.
அடுத்தடுத்த விஷயங்களிலும்
அவங்களுக்கு இடையிலேயே வந்து அண்ணாமலையினுடைய தலைமைக்கு எதிராக நிர்மலா சீதாராமன் அம்மையார் அ தனியா ஒரு பணிகள் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமாம்
அப்படின்ற கருத்தெல்லாம் முன்பே இருந்தது தானே சார்?
ஆமாம் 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 நீங்கள் நீங்கள் செங்கோட்டையன் இஷ்யூ வந்தது நிர்மலா சீதாராமன் தானே.
ம்.
நீங்கள் வந்து எடப்பாடி சரியா இல்லைன்னா அடுத்த செகண்டு பொதுச்செயலாளரை மாற்றி செங்கோட்டையன் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு பிஜேபி தயாராகிடுச்சு. அதனால தான் இரண்டு முறை ரகசியமாக போய் பார்த்தாரு செங்கோட்டையன். அதெல்லாம் மாற்றம் இல்லை. அதில் கூட்டிகிட்டு போனவர் யாருன்னா தங்கமணி. புரியுதுங்களா? இதெல்லாமே நடந்த விஷயங்கள் தான். அது எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். அதோடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு தங்கமணியை ஒதுக்குறாரு. ஆல்ரெடி செங்கோட்டையன் ஏற்கனவே ஒதுங்கி தான் இருக்கிறார். இன்னைக்கு கூட மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கலந்துக்கிட்டாலும் கூட அவர் வந்து பெருசாக ஓப்பனாலாம் பேசுறதில்ல, பெருசாக ரியாக்ட்லாம் பண்ணிக்கிறது இல்லை. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுக்கலாம் அப்படிங்கிறதான் ஒரு சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து அண்ணாமலைக்கு தெரியுது பிஜேபியில் நம்மளை கட்டம் கட்டுறாங்க, என்ன நம்மளை பெரிய லெவலில் நம்மளை நம்மளுக்கு வளர்ச்சி இனிமேல் இருக்காதுங்கிறது அண்ணாமலைக்கு தெரியும். சும்மா தூக்கு, அதாவது மாநில தலைவர்லேருந்து தூக்குன உடனேயே மா டக்குன்னு எம்பி ஆக்கி மத்திய அமைச்சர் ஆக்க போகிறாங்க அப்படின்லாம் அவர் சொல்லிட்டு இருந்தது எல்லாமே நடக்கலையே.
ம், ம்.
இதெல்லாம் அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களுடைய பேச்சாக இருந்ததே ஒழிய இது வரைக்கும் அதுக்கு சாத்தியமானதுக்கான எந்த விஷயமும் இல்லையே உங்களுக்கு. பட் இப்போ என்ன நம்ம நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அண்ணாமலை இருந்தே ஆகணும் அமைதியாக, இல்லைன்னா அவருக்கு சிக்கல். அதனால தான் அவருக்கு என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் ஜி கே வாசன் நினைவு நிகழ்ச்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய முற்போக்கு கூட்டணியினுடைய ஆட்சியில் வந்து கண்டிப்பாக யார் தலைமையில், எடப்பாடியார் தலைமையில் தான் ஆட்சி அமையும் அப்படின்னு ஒரு வார்த்தையை பகிரங்கமாக ஸ்டேஜ்லேயே சொல்கிறார்.
ம். ம்.
சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் வந்துட்டார்.
ம், ம்.
பிஜேபி வந்து இருக்கிற சூழ்நிலையை அனுசரித்து போகிற வழியை பாரு, தனியாக ஆவர்த்தனத்துக்கெல்லாம் வேலை இல்லை அப்படின்னு டேரிங்காக சொல்லிடுச்சு கூப்பிட்டு.
ம்.
யாருக்கு? அண்ணாமலைக்கு. அதனால தான் அண்ணாமலையும்
இல்ல திரு அண்ணாமலை அவர்களுடைய அவர்களுக்கும் ப பாஜகவினுடைய இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்களா இருக்கட்டும், நயினார் அவர்களா இருக்கட்டும், ஆக்சுவல் ப்ராப்ளம் என்ன சார்? அவங்களுக்குள்ள என்ன குரூப்பிச ப்ராப்ளம்?
இல்லை, நீங்கள் குரூப்பிசம்னு சொல்லலாம். அதாவது ஹைகமாண்டுடைய ஆசை, அவங்களுடைய டிமாண்டு, அவங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து அண்ணாமலை ஃபாலோ பண்ணலை. அதுதான் மேட்ரு.
ஓ!
நீங்கள் கூப்பிட்டு போய் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து தன்கரை பாருங்கள், துணை ஜனாதிபதி பிஜேபி கொண்டாடுது, ஏதோ ஒரு காரணம்னு வைங்க, டக்குன்னு தூக்கி போடுது. தன்கர் எந்த வார்த்தையும் சொல்லாமல் போயிட்டார். அதை தான் பிஜேபி விரும்புது, ஆர்எஸ்எஸ் விரும்புது. நீங்கள் முன்ற மாதிரி ஏதாவது நீங்கள் வந்து ரிசைன் பண்ணுங்க, நீங்கள் வந்து வேற ஆளை போட போகிறோன்னு சொன்ன உடனே அண்ணாமலை வேற மாதிரி பேசுகிறாரு. நீங்கள் யாராவது பேட்டி கேட்டு நீங்கள் பேட்டி கேட்டீங்கன்னா நீங்கள் வேற மாதிரி குதர்க்கமாக பதில் சொல்லக்கூடாது. அண்ணா டீ சாப்பிட்டு போங்கண்ணா, AIADMK தான் ஆட்சி அமைக்குன்னு சொல்கிறாங்களே, தனி பெருமனை ஆட்சி அமைக்கும்னு எடப்பாடி சொல்கிறாருன்னா, அண்ணா நான் எதுவும் நான் இதை வாயை திறக்கிறதுக்கு இல்லைண்ணா, ஏன்னா என்னுடைய எண்ணம் வேற, அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பேசுறதே வந்து எனக்கு பிடிக்கல. இது நான் கூட்டணி AIADMK கூட்டணியை நான் விரும்பலைங்கிற மாதிரி நீங்கள் நீங்கள் நட்டா பேசலாம், அமித்ஷா பேசலாம், மோடி கூட நீங்கள் வந்து அரசியல் ரீதியாக எந்த ப அமித்ஷா எடுக்கிற முடிவையோ அந்த ஹைகமாண்ட் எடுக்கிற முடிவையோ நீங்கள் விமர்சனம் பண்ணி பேசுனதே இல்லை. மோடி கூட அவங்க என்ன சொல்றாங்களோ கேட்டுக்கிறார். அதுதான் ஆர்எஸ்எஸ் விரும்புதுன்னு வச்சுங்களேன். பட் அண்ணாமலை அப்படி இல்லை.
ம், ம், ம்.
நீங்கள் மேலே பிஜேபி வந்து என்ன பண்ணுது, AIADMK கூட்டணி வச்சுக்குவோம் அப்படின்னு முடிவு பண்ணி பண்ணுறப்போ அண்ணாமலை தனியாக இல்லை இல்லை அப்படிங்கிறது, நம்ம கிட்டத்தட்ட ஐம்பது சீட்டு வாங்க கேட்கணும், அறுபது சீட்டு கேட்கணும்னு இவர் ஒரு லிஸ்ட் அனுப்புறது. லிஸ்ட்டு அனுப்புகிறாரா இல்லையோ, பத்திரிகைகளில் ஒரு செய்தி வர வைக்கிறார். அதே மாதிரி முக்கிய தலைவர்கள் மீட்டிங்கில் இவர் கலந்துக்கிறத, ஒரு கூட்டம் ஃப்ரண்ட்ல நின்றுக்கிட்டு கை தட்டுறது, விசில் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் சரியாக இருக்குமா? தேசிய கட்சிகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காங்கிரஸில் மூப்பனாராக இருக்கட்டும், வாழப்பாடி ராமமூர்த்தியாக இருக்கட்டும், நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவங்க வச்சுருப்பாங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுத்த விஷயத்தை தனியாலாம் ட்ராக் ஓட்ட முடியாது. பிஜேபியும் அதுதானே, அது செய்ய முடியாதுல்ல.
ம், ம்.
அதுதான் விரும்பலை. அண்ணாமலையுடைய தனி, அது என்ன சொல்கிறது, தனி ஆவர்த்தனத்தை விரும்பலை. ஸோ அதனால தான் அவரை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் டைல்யூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
நீங்கள் நீங்கள் பிஜேபியை தாண்டி வேறு எங்கேயுமே இனிமேல் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க அண்ணாமலையை. தனி கட்சி ஆரம்பிச்சாதான். நீங்கள் வேறு எங்கே போய் நிற்க முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க?
ம், ம்.
அவரால் வேறு எங்கேயுமே போக முடியாதுல்ல.
ம்.
ஸோ இதுதான் சூழ்நிலை.
சார், இப்போ அத தொடர்ந்து அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டமும் நடந்திருக்கு. அதுல பல விஷயங்கள் வந்து டிஸ்கஷன் செய்யப்பட்டதாக தகவல்கள். திரு எடப்பாடியார் அவர்கள் இந்த நூத்தி பதினெட்டு தொகுதிகள் அ வந்து கவர் பண்ணியிருக்கார் பிரச்சாரத்த. அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ங்கிற அந்த பிரச்சாரத்துல. அதைத் தொடர்ந்து அ கூட்டணி சம்பந்தமாகவும் பேசியதாக தகவல்கள். என்னென்னலாம் டிஸ்கஷன் செய்யப்பட்டது சார்?
இல்லை, நீங்கள் இன்னைக்கு கூட்டத்தில் வந்து எடப்பாடி வந்து ஓப்பன் மீட்டிங்கில் எதையும் விமர்சனம்லாம் பண்ணலை. அவர் என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு பரவாயில்ல நூற்றி பதினெட்டு தொகுதியை நான் வந்து கவர் பண்ணிட்டேன், மக்கள் எழுச்சியை பார்த்தேன், திமுகவுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அது என்ன சொல்கிறாங்க அதிருப்தி மனநிலையில் மக்கள் இருக்கிறாங்க, அதை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. தெருமுனை கூட்டங்கள் அதிகமாக போடணும், குறிப்பாக பதினஞ்சு பூத்து ஒன்றாக்கி ஒரு தெருமுனை கூட்டத்தை நீங்கள் போட்டே ஆகணும், அப்படி போடணும். நான் அதுக்கு ஆட்கள்லாம் ரெடி பண்ணி லிஸ்ட்டு போடுறேன், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீங்கள் ஆட்கள் வருவாங்க, நீங்கள் தெருமுனை பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்புறம் பூத் கமிட்டி சம்மந்தமாகவும் சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. இது எல்லாமே ஓப்பனில் பேசின விஷயங்கள். பட் மறைமுகமாக அடுத்த விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே ரெண்டு ஏற்கனவே ரெண்டு முறை சொன்னோம், ஒரு மைத்துனரும் மகனும் வந்து ஏற்கனவே சர்வே பண்ணுறாங்க. இவருடைய இந்த ட்ராவல் இந்த டூரை வந்து அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு ஆங்கிளில் பார்க்குறாங்க.
அவங்க வந்து கூட்டம் எப்படி இருக்குது, உண்மையிலேயே ஆர்கனைஸ் கூட்டமா இல்லை வந்துட்டு எடப்பாடி வந்து ஒன்று வேன் நின்னோடனே ஒரு கூட்டம் கலைய ஆரம்பிக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்குறாங்க, எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு பார்த்ததுல ஒரு பதிமூணு மாவட்ட செயலாளர்கள் மேலே கடுமையான அதிருப்தி இருக்குது, சரியா இல்லை, அவங்க ஒர்க் பண்ணலை.
ஓ!
ஸோ அந்த பதிமூணு மாவட்ட செயலாளர்களையும் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி ம மகன் மிதுன் வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காரு. சரியாக ஒர்க் பண்ணலை அவங்க, அதனால் பதிமூணு மாவட்ட செயலாளரையும் மாற்றிடலான்னு. ஸோ அதுக்கான அறிவிப்புகள் படிப்படியாக வந்துடும் அப்படின்றாங்க. நான்காவது கட்ட பிரச்சாரத்தை அவர் வந்து ஆரம்பிக்கிறார். ஒன்றாம் தேதி ஆரம்பிக்க போகிறார் எடப்பாடி. ஸோ அந்த அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்களுடைய மாற்றம் அறிவிப்பு அந்த பதிமூணு மாவட்ட செயலாளர்களையும் ஒரு சேர அறிவிக்க மாற்ற போகிறாரா இல்லை லிஸ்ட் லிஸ்ட்டாக ரெண்டு ரெண்டு மூணு மூணு பேராக மாற்ற போகிறாரான்னு தெரில. பட்டு கண்டிப்பாக மாற்றிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான லிஸ்ட்டையும் மிதுன் கொடுத்துருக்காரு. இப்போ மிதுனை மீறி எதுவுமே கிடையாது இன்றைக்கி AIADMK. அதுதான் இன்றைக்கி சூழ்நிலைன்னு வச்சுங்களேன். எடப்பாடி சும்மா சொல்லிட்டு இருக்காரு, வாரிசு கிடையாது அது கிடையாதுலாம் சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் கிடையாது. என்ன அவருக்கு வந்து அவர் பையன் தான் மொதல் ஒவ்வொரு இடத்துக்கு போய் பார்க்குறாரு, கூட்டத்தை பார்க்குறாரு, ஆர்கனைஸ் எப்படி இருக்குது என்ன இதுக்குன்னு அவர் பார்த்துட்டு அப்பாவுக்கு அவர் ஃபீட் பண்ணுறாரு.
ம்.
டெய்லி நைட்டு வந்து அவர் உட்காந்து அவர் எங்கே தங்குறாரோ, திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாசம் ஹோட்டலில் தங்குறாரு. ஸோ அந்த வந்து பையன் வந்து உட்காந்து பேசுகிறாரு. மீட்டிங் முடிஞ்ச உடனே வந்து வீட்டில் நைட்டு வந்த உடனே பத்தரை பதினோரு மணிக்கு உட்காந்து பேசுகிறார். இல்லை இங்கே சரி, இங்கே எங்கெல்லாம் சரியாக இருந்துச்சு, இங்கே நீங்கள் சில விஷயங்கள் பேசியிருக்கலாம், எல்லாத்தையுமே அவர் ஃபீட் பண்ணுறார். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா போன முறை அவர் வந்து சுனிலோட அவர் தான் ட்ராவல் பண்ணார்.
ம்.
ஸோ இப்பயும் வந்து ஆந்திராலேருந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம் கூப்பிட்டு வந்திருக்காரு.
ம், ம்.
ஸோ அவங்கள தான் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறத அவர் அப்பாட்ட போய் சொல்கிறார்.
இப்ப ஹ ஹண்ட்ரட் அண்ட் ம்.
ஸ்ட்ராட்டஜி எப்பயும் ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இப்ப ஹண்ட்ரட் அண்ட் எய்ட்டீன் சீட்ஸ வந்து கவர் பண்ணியிருக்காருல்ல சார்.
ஆமாம்,
இப்ப அதுல வந்து எவ்வளவு சாதகமா இருக்குன்னு சொல்லி அவர்களுக்கு வந்து தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எடப்பாடியார் எவ்வளவு கருதுறாரு ஹண்ட்ரட் அண்ட் எய்ட்டீன் சீட்ஸ்ல வந்து நமக்கு சாதகமா இருக்குன்ட்டு?
இல்லை கேம் நீங்கள் அதில் தெளிவாக அதில் தான் அவர் ஏற்கனவே நம்ம சொன்ன கேள்விப்பட்டது தான். நம்ம பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்விங்கிறதெல்லாம் இன்னும் அவங்க எனக்கு தெரிஞ்சு பெருசாக கணிக்கிற மாதிரி தெரியல.
ம், ம்.
பட்டு அவங்களுக்கு தான் நம்ம இப்போ நூற்றி பதினெட்டு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான ரியல் கிரவுண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சி சீட்டு தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. மற்ற எல்லாம் டைலமால இருக்காங்க, எல்லாமே பணம் தான் வேலை செய்யுது. இப்படி ஒரு சூழ்நிலையை வந்து அவர் நல்லாவே தெரியுது, எடப்பாடிக்கு நல்லாவே தெரியுதுன்னு வச்சுங்களேன். நீ அதை தாண்டி அதிமுகவில் இன்னைக்கு கூட பாருங்க, சசிகலா ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்தீங்கன்னா தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு தேர்தல் சரியா இருக்கும், இல்லைன்னா சரியா இருக்காது. ஆடுகள் ரெண்டும் மோதிக்கிட்டு இருக்கிறப்போ அந்த ரத்தத்தை குடிக்கிறதுக்காக ஓநாய்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. நிர்மலா சீதாராமன் வந்த அன்னைக்கு இந்த அறிக்கை எதுக்குங்க வேணும்? நிர்மலா சீதாராமனும் எடப்பாடியும் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சி நடக்குது தெரிஞ்சதுதான் இன்னைக்கு வந்து சசிகலாவை வந்து ஒரு அட்வைஸ் ஒரு மறைமுகமாக வந்து இது பிஜேபியே சொல்ல சொல்லியிருக்கலாம்.
ம்ஹ்ம்.
இவ்வளோ இருந்த அமைதி அமைதியாக இருந்த சசிகலா இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுக்கறதுக்கு அது ஒரு காரணம்.
ஆமா. ம், ம், ம்.
ஸோ அதனால எடப்பாடிக்கு ஏற்கனவே சொல்லிட்டாங்க பிஜேபி, நீங்கள் நினைக்கிற மாதிரி கிரவுண்ட் லெவல் சாதகம் இல்லை, நீங்கள் பிரிந்தவர்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஆர்கனைஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும்னு. ஆனால் எடப்பாடி பிடிவாதமாக இருக்கார். ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஜனவரியில் ஒரு மாற்றம் இருக்கும், நீங்கள் ஓபிஎஸ் ஓபிஎஸ் கிடையாது, ஓபிஎஸ் பையனுக்காக நான் சீட்டு தர்றேன் அப்படின்னு கொஞ்சம் இறங்கி வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒருவேளை ரவீந்திரநாத்துக்கு சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னால் எந்த அளவுக்கு ஓபிஎஸ் ஒத்துக்குவார் அப்படின்லாம் தெரியல. இதெல்லாம் எடப்பாடி தரப்பில் சொல்கிற தகவல்கள் தான் வச்சுங்களேன்.
ஓகே.
அதனால் அதிமுக ஒருங்கிணைந்து செய்யலைன்னா இது பிஜேபி கூட்டணியாக இருக்கட்டும். அந்த இன்னைக்கு என்ன சொல்கிறாரு அந்த மீட்டிங்லேயே மாவட்ட செயலர் கூட்டத்தில், நீங்கள் தேமுதிக கண்டிப்பாக வந்துடும் நம்மளோட, இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு மூப்பனார் நிகழ்ச்சியில் வந்து சுதீஷ் வந்திருந்தாரு வந்திருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
எல் கே சுதீஷ் அவர்கள். ஆமா.
ஸோ இதெல்லாம் வந்து அவர் அவராக ஒரு அனுமானமா பிஜேபி இது வரைக்கும் தேமுதிக கூட டேரிங்காக ஓப்பனாக சொல்லலை, AIADMK கூட்டணி தான் சொல்லலை.
ம். இப்ப ஏற்கனவே திரு எடப்பாடியார் ஒரு பிரம்மாண்ட கட்சி நம்ம கூட்டணிக்கு வரப்போகுதுன்னாரு. இன்னும் நம்ம காத்துட்டு இருக்கோம். அது இன்னும் சாத்தியப்படல. இப்போ இவரு ராஜ்யசபாவுமே வந்து குடுக்குறோம்.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
இருபத்தி ஆறாவது அடுத்த அடுத்த வருஷம் தர்றோம் அப்படின்னு கூட வாக்குறுதி குடுத்திருந்தாங்க தேமுதிகவுக்கு. அவங்களும் அந்த ஆஃபர் வந்து அ ஏத்துக்கிடல அவங்க.
இது வரைக்கும் ஏற்றுக்கல.
நாங்க வந்து ஜனவ ஜனவரி ஜனவரி தான் நாங்க அறிவிப்போம் அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க.
ஆமாம், ஏற்றுக்கல, உண்மை ஏற்றுக்கல. ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான்,
பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் கூட்டணி கட்சியில் வ வரும் என்று ஏ ஏற்கனவே பிரச்சாரத்திலயும் சொன்னாரு. இந்த மீட்டிங்லயும் சொல்லியிருக்கிறாரு. தந்தை மகன் இருவரும் ஒன்றிணைவார்கள். நம்ம கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்ற மாரி தொண்டர்களுக்கு வந்து ஆரவாரப்படுத்துவதற்கு சொல்லியிருக்கிறாருங்கிற பேச்சு. சோ கூட்டணி கணக்குகள வந்து இன்னும் வந்து என்டிஏ வந்து ஸ்டார்ட் பண்ணாம இருக்கு. எ பேர் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய கூட்டணி இன்னும் ஃபார்ம் பண்ணல என்டிஏ.
நூறு சதவீதம் ஒன்றும் குழப்பம் தானே, என்ன குழப்பம் இல்லை. நீங்கள் தேமுதிக அவங்க என்ன, இவர் வந்து ஏழு சீட்டு சொல்லிட்டு இருக்காருங்க, அவங்க கண்டிப்பாக பத்து சீட்டு பன்னெண்டு சீட்டு கேட்பாங்க. அது ஒரு இருக்கிறாங்க. அவங்க வந்து தேமுதிக அந்த முறை காரணம் என்னன்னா கட்சி ரொம்ப வீக்காக இருக்கு. விஜயகாந்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு நாலஞ்சு எம்எல்ஏவை கொண்டாட வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது தேமுதிக. ஸோ அவங்க இருக்காங்க. நீங்கள் அதே மாதிரி நீங்கள் அவர் சொல்ல மாதிரி அப்பா பையன் சமாதானம் ஆயிடுவாங்களா இல்லையான்னு தெரியல. அப்படி ஆனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பா சைடு ஒரு பதினஞ்சு பேர், மாமா சைடு பதினஞ்சு பேர் சீட்டு கேட்பாங்க.
ம்ஹ்ம்.
உங்களுக்கு இவ்வளோமான இக்கட்டான நிலைமையில உங்களோட நான் இருந்தேன்னு சொல்லி ஒரு பத்து பேர் கேட்பாங்க. அவர்கிட்ட ஒரு பத்து பேர் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க சமாதானப்படுத்தி பண்ணணும். எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே இருந்தாலும் இந்த கூட்டணி தானே கடந்த முறை இருந்தது.
ஓகே.
சரி, நீங்கள் அதையும் நல்லா பார்க்கணும். கடந்த முறை அதே தான் இருந்தது. வெற்றி இல்லையே, பெரிய லெவலில் வெற்றி இல்லையே சட்டமன்ற தேர்தல். ஸோ அதனால் நீங்கள் எடப்பாடி வந்து அவருடைய கணக்கு திமுக கூட்டணியில் யாராவது பிளவுபடுத்தி கொண்டாந்து இல்லை தனிமைப்படுத்தி காங்கிரஸையும் பி விஜயையும் சேர்ந்தா, இல்லை விஜயும் திருமாவும் சேர்ந்தா, இதெல்லாம் வேணா அவங்களுக்கு சாதகமாக இருக்கலாமே ஒழிய திமுக கூட்டணி இது வரைக்கும் எந்த விதத்துலையும் சிறிய சின்ன விரிசல் கூட இல்லாமல் போயிட்டு இருக்கு. வேல்முருகனை கூட அவர் விடுறதுக்கு ஈஸ்வரன், வேல்முருகன் அவங்கள கூட விடுறதுக்கு ஸ்டாலின் தயாரா இல்லை. அவர் தெளிவாக இருக்கார். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கிறப்போ மும்முனை போட்டி அப்படின்னு பார்த்தா திமுகவுக்கு தான் சாதகம்னு வச்சுங்களேன்.
ம்.
விஜய் வரமாட்டேன்னு சொல்லிட்டார், டிக்ளேர் பண்ணிட்டார். இனிமே பிஜேபி இருக்கிறவங்க கூட்டணி ரகசியம் இல்லை, ஊழல் கட்சியா நாங்கள் என்ன அடிமையாக போய் அவங்க சொல்றதுக்கு சொல்றதெல்லாம் கேட்கறதுக்குன்னு அவர் சொ டிக்ளேர் பண்ணிட்டார். ஸோ அதனால அவர் தனி தான், நீங்கள் சீமான் தனி, நான்கு மணி போட்டி தான். நீங்கள் சமாதானப்படுத்துறதுக்காக எடப்பாடி சில விஷயங்களை பேசுவார், மாவட்ட செயலர் கூட்டத்துலையும் சரி தொண்டர்கள் மத்தியிலையும். பட் அதெல்லாம் வந்து பெரிய லெவலில் ஓட் பேங்கை வந்து ரைஸ் பண்ணும், ஒரு வலிமையாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை ஐக்கியம்.
ஓகே. சார், அ பாஜக மற்றும் AIADMK இரு கட்சிகளும் அ தங்களுடைய அந்த நிர்வாகிகளுடைய கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக அவர்களுடைய நடவடிக்கைகள் என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம், நன்றி நன்றி, வணக்கம்.